நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகே குடியிருப்பு பகுதியில் உலா வந்த சிறுத்தை 4 நாய்களை வேட்டையாடி கொன்றது பரபரப்பை ஏற்படுத்தியது. பாலாஜி நகர் குடியிருப்பு பகுதியில் உள்ள சிறுத்தை அங்குள்ள 4 நாய்களை வேட்டையாடி சென்றது. இதுகுறித்து வனத்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில் விரைந்து வந்த சிறுத்தையை பிடிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.